சென்னையில் வெறும் 8% பெண்கள் மட்டுமே பாதுகாப்பாக உணர்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை சமீபத்தில் வெளியான NARI 2025 தேசிய ஆண்டு அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த அறிக்கையில் பெண்களின் பாதுகாப்பு குறித்த தேசிய சராசரியை விட பின்தங்கியுள்ள 31 நகரங்களில் சென்னை 21வது இடத்தில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு திமுக அரசின் செயல்பாடுகள் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க முடியாமல் போய்விட்டதாக தேசிய மகளிரணி தலைவர் மற்றும் கோவை தெற்கு தொகுதி MLA VanathiSrinivasan கடுமையாக விமர்சித்துள்ளார். VanathiSrinivasan தனது அறிக்கையில் பெண்களை பாலியல் படுகொலியில் தள்ளும் குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டிய காவல்துறை இன்று திமுக அரசின் கட்டளைகளுக்கு அடிபணியும் ஏவல் துறையாக மாறிவிட்டது என்று குற்றம் சாட்டியுள்ளார். சட்டம் மற்றும் ஒழுங்கை காக்க வேண்டிய காவல்துறை அரசியல் சாயலில் செயல்படுவதால் பெண்களின் பாதுகாப்பு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் போதைப் பொருட்களும் பயங்கர ஆயுதங்களும் சாதாரணமாக கிடைக்கின்றன. இதனால் பெண்கள் எங்கு சென்றாலும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறார்கள். இப்படியான சூழலில் tamilnadu தேசிய அளவிலேயே அவமானப்படுவதாகவும் தமிழக மக்கள் தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார். சென்னை போன்ற பெருநகரமே பெண்களுக்கு அச்சுறுத்தும் நகரமாக மாறிவிட்டால் தமிழகத்தின் தொலைவான கிராமங்களின் நிலை என்னவாக இருக்கும், அங்கே வசிக்கும் பெண்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்ற கேள்வியையும் VanathiSrinivasan எழுப்பியுள்ளார். அதேபோல ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களின் முன்னேற்றம் என்ற முழக்கம் வெறும் அரசியல் கோஷம்தான். ஆனால் நிஜ வாழ்க்கையில் பெண்களின் பாதுகாப்பு எங்கும் உறுதியானதாக இல்லை எனவும் அவர் விமர்சித்துள்ளார். வார்த்தை வன்முறையில் விளையாடும் வித்தகர்களையும் பாலியல் குற்றவாளிகளையும் கட்சி பதவியில் வைத்திருக்கும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி சாத்தியமாகும் என்றும் VanathiSrinivasan கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி துவங்கிய நாளிலிருந்து எங்கு பார்த்தாலும் ஊழல் நிலவுகிறது. சட்டம் ஒழுங்கு கவலைக்குரியதாக உள்ளது. போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கின்றனர் என்பதும் அதிர்ச்சியாக உள்ளது. திமுகவின் தவறான ஆட்சியால் தமிழக மக்கள் விரக்தியடைந்து பாஜகவை நம்பிக்கையுடன் எதிர்நோக்குகின்றனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. திமுக தமிழகத்திலிருந்து துடை தெரியப்படும் என்று பிரதமர் மோடி கூறியது போல அடுத்தடுத்த ரிப்போர்ட்கள் வெளியாகி திமுகவை திக்குமுக்காட வைத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.